வண்ண பொடிகளை பயன்படுத்தி வீட்டு வாசலில் பெண்கள் தரையில் கோலமிடுவது இந்திய கலாச்சாரம் என்றால், வண்ண கலவைகளால் வானத்தில் கோலமிடுவது சீன நாட்டு கலாச்சாரம். 7ஆம் நூற்றாண்டில் வானவெடி கண்டுபிடிக்கப்பட்டது. வெடிமருந்து கண்டுபிடிக்கப்பட்டதன் தொடர்ச்சியாக தீய ஆவிகளை விரட்டுவதற்காக வானவெடிகளை அப்போது பயன்படுத்தினர். இன்றோ வானவேடிக்கை கலாச்சாரம் உலகம் முழுவதும் பரவிவிட்டது. புத்தாண்டு கொண்டாட்டங்கள், கோவில் திருவிழாக்கள் என எங்கும் எதிலும் வானவேடிக்கை ஒரு அங்கமாகிவிட்டது. ஏவுகணைகளை உந்தி தள்ளுவதிலும் கூட வான தொழில்நுட்பம் உள்ளது. நாம் அண்ணாந்து பார்க்கும் வானவேடிக்கை நிகழ்ச்சிகளின் போது அதற்காக தரையில் என்னென்ன நடக்கிறது என்பது பலரும் அறியாதது. ஒரே நேரத்தில் தொடர்ச்சியாக வானவேடிக்கை நிகழ்ச்சிகளை எப்படி நடத்துகிறார்கள் தெரியுமா? ஏக்கர் கணக்கில் உள்ள பாதுகாப்பான இடங்களை தேர்வு செய்கிறார்கள். சிறுவர்கள் முன்பெல்லாம் ராக்கெட் வெடி மேலே பறப்பதற்கு தரையில் பாட்டிலை பயன்படுத்துவார்கள். மணிக்கணக்கில் நடக்கின்ற வானவேடிக்கை நிகழ்ச்சிகளுக்காக வெட்ட வெளியில் இரும்பு பிரேம்களில் இரும்பு குழாய்களை பொருத்தி பரப்பி வைப்பார்கள். அந்த குழாய்களின் குழிகளுக்குள் திரி மேலே தெரியும் விதமாக வானவெடிகளை வைப்பார்கள். சிற்சில வினாடிகளில் அடுத்தடுத்து தொடர்ந்து வானவெடி வெடிப்பதற்கு ஏற்றாற்போல் 10க்கும் மேற்பட்டவர்கள் திரிகளை குறிப்பிட்ட இடைவெளியில் பற்ற வைப்பார்கள். இது கொஞ்சம் ஆபத்தான வேலையும் கூட. சில நேரங்களில் வானவெடியின் வேகத்துக்கு தாக்கு பிடிக்க முடியாமல் இரும்பு பிரேம்கள் கவிழ்ந்துவிடும். அப்போது வானவெடி மேலெழும்பி வானத்தில் வெடிப்பதற்கு பதிலாக பக்கவாட்டில் வேடிக்கை பார்க்கும் மக்களை நோக்கி திரும்பிவிடும். இதெல்லாம் மிக மிக அரிதாகவே நடக்கும். ஏனென்றால் பயிற்சி பெற்ற திறமையானவர்கள் தான் இந்த வேலைக்கு பயன்படுத்தப்படுகிறார்கள். நாம் கண்டுகளிக்கும் வான வேடிக்கைகளின் பின்னணியில் தொழில்நுட்பத்துடன் கூடிய sivakasi பட்டாசு தொழிலாளர்களின் கடுமையான உழைப்பும் இருக்கிறது. உயிருக்கே உழை வைக்கும் ஆபத்தான வானவெடி தயாரிக்கும் பணிகளில் ஈடுபட்டு வரும் அந்த தொழிலாளர்களின் உழைப்புக்கு முன்னால் வானவெடிகளின் விலையெல்லாம் எம்மாத்திரம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.